கஷ்டத்தை பாரு, உலகம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு இந்த உலகத்துல. ஆனா நான் உனக்கு என்ன சொல்றேன், நீ பிஎட்டை பாஸ் பண்ணிரு போ, உன் படிப்பு முடிச்சிருவ.
அதுக்கப்புறம் தான் அடுத்த குழந்தை நிகழ்ச்சிக்கு அங்கே அதுக்குள்ள இன்னொரு படிப்பு முடிக்கிறது.
குழந்தை நிக்கட்டும், ஓ நான் வரம் கொடுத்துட்டேன், நீங்க இருக்க. அதை தான் நான் தெளிவாக தான் சொன்னேன். நீங்க இருந்த டேய், நான் அதை தெளிவாக தான் நான் சொன்னேன். வாக்கு நான் வாக்கு என்ன சொன்னேன் உன்ட்ட உங்க முன்னால தான் சொன்னேன். நீங்க இருந்துட்டா உங்களுக்கு நிப்பாட்டி கொடுத்துருவேன், அப்படி தானடா மகளே சொன்னேன். நான் மாற்றி சொல்லலையே. ஏன்னா உங்க எண்ணம் எனக்கு தெரியாதா? நான் அறிஞ்சவன். இந்த சொல்ற வார்த்தை புரியல. அப்படி இல்லை நீங்க இருக்க முடியலைன்னா ரெண்டரை மாதம் ஆகட்டும், முடிச்சிருவேன் அதுக்குள்ளேயே. அதுக்கப்புறம் பரிச்சு எழுதிடுவேன். சரியா? போயிட்டா போயிட்டா போ. என்னடா வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? ஏற்கனவே வந்து போனீங்களே, அப்புறம் என்ன?
ஆமாம்.
தம்பிக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, கல்யாணம் கல்யாணம்
சந்தோஷம் தானே? அதுதானே கேட்டு வந்து அதையும் செஞ்சுட்டேன். சரி, அதுக்கு நன்றி கடனா ஏதாவது செய்யி.
ஆ கல்யாணம்
ஏதாவது சாராயம் வாங்கிட்டு வந்தியா? சுருட்டு வாங்கிட்டு வந்தியா?
சுருட்டு வாங்கிட்டு வந்து
என்னங்கடா
இந்த
சுருட்டு வாங்கிட்டு வந்து
சுருட்டை கொடு, சந்தோஷமா கொடு.
இந்த கொடுத்துட்டேன், இந்த கொடுத்துட்டேன்.
அது ஒரு நல்ல விஷயம் தானே. இதுதானே நாங்கள் ஆசைப்பட்டோம். அதுக்கப்புறம் தான் நல்லது நடக்கணும், நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன். அதையும் நடத்தி கொடுத்துட்றேன், செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆ கல்யாணம் எப்போ?
சரியாடா மகளே? அடே, நீ ஒரு விஷயத்த கேட்ட முடிச்சுட்ட, அதுக்கு நன்றி கடனா வந்து எனக்கு சாராயம் வாங்கிட்டு வரணும்.
சொல்லுவாங்க.
நல்லா இருக்கேடா மகளே? நல்லா இருக்க. ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்க? வாடா மகனே, நல்லா இருக்கியா? சரி, நல்லா வார்த்தை. எனக்கு என்ன சாராயம் வாங்கிட்டு வந்தியா?
இந்த போய் இப்போ உடனே நடந்துரு.
சரி, நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். சொல்கிற வார்த்தை காதில் வாங்கிக்கணும். சொல்கிற வார்த்தைக்குள்ள அதாவது நடந்த விஷயங்களுக்கு நன்றி செலுத்தணும்.
நீங்களே பார்த்து நீங்கள் கொடுங்க. நான் நீங்கள் பொறுங்க
சொல்கிற வார்த்தை புரியுதா?
ஆ புரியுது புரியுது.
ஆ? இல்லைன்னா வர்ற மக்களுக்காக அன்னதானம் போடணும்.
புரியுது புரியுது.
எதவா செஞ்சிடணும்டா மகளே. எனக்கு நீ செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
நீங்கள் பிடிங்க சார், நீங்கள் தான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நாலு பேர் நல்லா இருக்கட்டும் செஞ்சிருங்க. சரியா?
சரி, நல்லா நல்லா இருக்கு.
சரி தானே? சரி, இது எவ்வளோ காலத்தில் நடக்கும், எப்போ நடக்கும் அப்படின்ற பார்த்து சொல்லிடுறேன். சரியா மகளே?
ம் ம் சரி.
உன் பிள்ளை தானே, பார்த்துருவோம்,
ஆ
கொடுங்க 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 கொடுங்க
இப்பயே பார்த்துருவோம். சரியா மகளே?
ஆ
கொடுங்க கொடுங்க.
தலையை மட்டும் காட்டு. சுட்டு குடுறா மகளே, வாயில வச்சு விடு.
பொறுத்துங்க பொறுத்துங்க.
என்னங்கடா?
பொறுத்து பொறுத்து கொடுப்பா.
அடே வேற எடுங்கடா.
வச்சு நீங்கள் பொறுத்துங்க. நீங்கள் தாங்க பொறுத்தணும், நான் பொருத்தக்கூடாது.
வாங்க.
குர்ரா மாலை, குர்ரா மாலை, குர்ரா மாலை. இங்கே குடுறா, இங்கே குடுறா,
நீங்கள் நீங்கள் போடுங்க, நான் பொருத்தக்கூடாது.
பயப்படுறா பயப்படுறா.
அப்படி குடுறா, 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 குடுறா.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, போதும் போதும்.
சரி, நல்ல வார்த்தைகள் இருந்தாலும் சந்தோஷம் இல்லை. எனக்கு கண்டிப்பாக சாராயம் வாங்கிட்டு வரணும்.
சரி, நல்லா வாங்கி நல்லா வாங்கி வந்தாரு.
மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது. சொல்கிற வார்த்தை புரியல. அடுத்த முறை வரும்போது நல்ல வார்த்தை, நல்ல செய்தியோடு வரணும்.
நல்லா வாங்கி. ஆ ஆ
சொல்கிற வார்த்தை புரியல. நான் காலம் சொல்லி அனுப்பி விட்றேன்.
ஆ
அந்த காலத்தில் முடிச்சு கொடுத்துட்றேன். என்னை கூப்பிட்டு போவியா கல்யாணத்துக்கு?
நல்லா கூப்பிட்றேன்.
வந்து கூப்பிடணும்.
நல்லா நல்லா.
சரிடா மகளே? இந்த படி இதை நல்ல வார்த்தை கேட்டு கொஞ்சம் சாதில் கொஞ்சம் பச்சை நல்ல வார்த்தை கட்டணும். இவ்வளவும் செஞ்சுட்டேன்.
ம்.
ஆனால் சாதத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ஆ.
அதனால ஜாத நோட்டை எடுத்துக்கோங்க. இந்த கனி கொடுத்துருக்கேன்.
சரி.
ஜாத நோட்டு இருக்குல்ல,
இருக்கு.
ஆ இருக்கு.
எடுத்துக்கோங்க. ஜாத நோட்டை வச்சுக்கோங்க. இது மேலே ஒரு சூடத்தை ஏற்றுங்க. இந்த கனி மேலே ஜாதகத்தை நோட்டெலாம் திறக்க தேவையில்லை.
ம்.
வலதுபுறமாக மூணு முறை, இடதுபுறமாக மூணு முறை காட்டணும். ஜாத நோட்டில் இந்த கனியை நாலு அறுத்துக்கிறணும். இந்த கனியை குங்குமம் தடவிட்டு நாலு மூலையில் வைக்கணும் ஜாத நோட்டு மேலே.
சரி.
மறந்துடக்கூடாதமாலே.
சரி.
இதுக்கு முன்னால் அந்த அந்த ஜாத நோட்டுக்கு முன்னால் விடாமல் விளக்கு போடணும்.
ம். ம்.
சரியா இருபத்தி ஏழு நாளைக்கு. எத்தனை நாளைக்கு?
இருபத்தி ஏழு நாள்.
அதில் உன் பிள்ளைய ஒரு மூணு தடவை விளக்கு போட சொல்லிடணும்.
மலேசியா.
அதே சரி.
அப்படியா? பரவாயில்ல, இருக்கட்டும். அங்கே காணிக்கை எடுத்து வைக்க சொல்லு இருபத்தி ஏழு நாளைக்கும்.
சரி.
மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது, மறந்துடக்கூடாது.
சரி.
அப்படின்னா எனக்கு பா பான் சாராயமே வாங்கிட்டு வந்துடலாமே.
ம்.
நல்லா வாங்கி
அடுத்த அவன் வரும்போது எனக்கு வாங்கிட்டு வரணும். மூணு பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லு. எத்தனை பாட்டில்?
நல்லா வாங்கி
அங்கேருந்து நல்லா வார்த்தைக்கு வெளிநாட்டு சுருட்டு வாங்கிட்டு வர சொல்லு.
நல்லா.
மறந்துடக்கூடாதா? மறந்துடக்கூடாது மகளே.
காணிக்கை எங்கிட்ட எடுத்து வைக்கணும் அவங்களுக்கு.
நல்லா எவ்வளோ வேணாலும் எடுத்து வைக்க சொல்லு. சொல்கிற வார்த்தை புரியுதுல? ஆனால் இருபத்தி ஏழு நாளைக்கு நீ விடாமல் விளக்கு போட்டுரு. இதை புடி. இதை நல்ல வார்த்தை கேட்டணும். இந்த கனி அதாவது உன் பிள்ளைக்காகவும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசத்துலேருந்து கரெக்டாக ஆறரை மாதத்துக்குள்ளே முடிச்சு கொடுக்குறேன்.
சரி.
ரெண்டு வாரம் கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். சொல்கிற வார்த்தை புரியுதுல? குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இனிமேல் எந்த பிரச்சனையும் ஆகாமையும் அதே போல் நல்லாவும் வாழ வச்சு கொடுக்குறேன்.
சரி.
சொல்கிற வார்த்தை புரியல? வாரிசும் கொடுத்துருவேன். முதல்ல முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம கொடுத்துருவோம். சரியாடா மகளே? எந்த திசைன்னு சொல்லிடுறேன், அந்த திசையில அமைச்சிருவோம். சரியாடா மகளே?
ஆ சரி.
சரி, வடக்கு திசையில ஒரு வரன் இருக்கு.
ம்.
அதே போல நல்லா வார்த்தை தெற்கு திசையில ரெண்டு வரன் இருக்கு.
சரி.
நல்ல வார்த்தை கேட்டணும். வடக்கு திசையிலையும் தெற்கு திசையிலையும் ரெண்டு வரன் இருக்கு. வடக்கு திசையில ஒரு வரன் இருக்கு, தெற்கு திசையில ரெண்டு வரன் இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? அது கிட்டத்தட்ட நாலரை மாசம், நாலு மாசம் முடியும் போது வரும்.
சரி.
ஆனா அதுக்குள்ளதான் முடியும். நாலரை மாசத்துல இருந்து ஆறரை மாசம் சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது.
ஆ.
அதுக்குள்ளதான் முடியும், மறந்துடக்கூடாதா? அது வரை காத்துருங்க.
சரி.
சரி, அதே போல நல்ல வார்த்தைக்கு பிள்ளைகளை முன்னேற்றம் ஏற்படுத்தி விடுறேன். பக்கபலமா பாதுகாப்பா கூட வர்றேன். இந்தா இதை வீட்டில் இருக்க விதியோட பயன்படுத்திக்க. அதே போல உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் சரி பண்ணி கொடுக்குறேன். அதே போல நல்ல வார்த்தை ஏற்கனவே நீ வந்துட்டு பண்ணிடலாமங்களே. நல்லா இருக்கியா?
புள்ள சும்மா இருக்கு எல்லாம் சரியா.
சரி, நல்லா நல்லா இருக்கீங்கல்ல, சந்தோஷம் தானே? இந்தாங்க, இதை பயன்படுத்திங்க. சாப்பிட குடிக்க பயன்படுத்திக்கோங்க. இந்த விபூதி வீட்டில் இருக்க விபூதியோட பயன்படுத்திக்கோங்க. ரெண்டு நாளைக்கு பயன்படுத்திக்கோங்க. போயிட்டு வாங்க. பிள்ளைய நாக்கு நீட்டு சொல்லு.
ஆ.
போ, கவலைப்படாம போகணும் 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 போகணும்.